நான் புதுவையில் தனியார் ஆஸ்பத்திரியில் ஒன்று செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்கிறேன்னு வச்சுங்களேன். வெரி நைட் ஷிஃப்ட்டு தான். சாயங்காலம் 7 மணிக்கு வேலைக்கு போனால் காலைல 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். 12 மணி நேரத்து வேலை. ராத்திரியில் கொஞ்சம் நேரம் கூட தூங்க முடியாது. இப்படி இருக்கும்போது நேற்று நைட்டு என்னுடைய சக ஊழியர்கிட்ட ஒருத்தவங்கிட்ட, பகல் பூரா தூங்கவே முடியலப்பா, ஒரே தர்ம சங்கடமாக போச்சு. என்ன தர்ம சங்கடமா அப்படின்னா என்ன அப்படின்னு அவன் கேட்டான். தர்ம சங்கடம்னா நமக்கு வேண்டியவங்க கொடுக்குற தொல்லை வந்து தர்ம சங்கடம், வேண்டாதவங்க கொடுக்குற தொல்லை சங்கடம் அப்படின்னா. அப்படின்னா என்னான்னு அப்படின்னா, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு போயிட்டு ஒரு 9:30 மணிக்கு படுத்தேன். என் மனைவி ஆதி திராவிடர் நலத்துறை கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அவள் 9 மணிக்கெலாம் வேலைக்கு போயிட்டா. என் மனைவிக்கு தங்கச்சி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்காரன் வெளிநாட்டுக்கு போயிட்டான். அந்த பொண்ணு 9:30 மணிக்கு வந்தது, காலிங் பெல் அழுத்துச்சு. அப்போ தான் தூங்கலான்னு போனேன். வந்து மாமா அக்கா வேலைக்கு போயிட்டாங்களான்னுச்சு. போயிட்டாங்கம்மான்னேன். இல்லை ஒரு டம்ளர் சர்க்கரை கேட்டேன் அப்படின்னுச்சு. ஏம்மா அது அவங்க இருக்கும்போதே வந்து வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னேன். சரின்னு சர்க்கரையை கொடுத்து அனுப்பிச்சேன். அப்புறம் கொஞ்சம் படுக்கலான்னு படுத்தா 10:30 மணிக்கு வந்தது. மீண்டும் காலிங் பெல் அடிச்சு. என்னம்மான்னா, காப்பி தூள் இல்லை மாமான்னுச்சு. சரின்னு காப்பி தூள் டப்பாவே எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் படுத்தேன். 11:30 மணிக்கு வந்து காலிங் பெல் அழுத்தி, மாமா காப்பி அதிகமாக போட்டேன் வேணுமான்னு கேட்டுது. ஐயோ பெரிய தர்ம சங்கடமாக போச்சு, எனக்கு காப்பியே வேணாமான்னேன். அதுக்கப்புறம் எங்கே தூக்கம் வருது? இந்த மாதிரி நமக்கு வேண்டாதவங்க கொடுக்குற தொல்லை சங்கடங்க, வேண்டியவங்க கொடுக்குற தொல்லை தான் நமக்கு தர்ம சங்கடம். என்ன பண்ணுறது, இதை தான் தர்ம சங்கடம்னு சொல்கிறதுங்க.